என்ன செல்வி, உன் பையன் போறதை இப்படியே பாத்துட்டு இருக்க? என்ன நம்ம பையன் இப்படியே இருந்துருவான்னு நினைக்கிறியா?
ஆமாங்க, எப்படி இருந்த பிள்ளை அவன் இருந்தாலே வீடே சும்மா கலக்கலன்னு இருக்கும். இப்ப யாரோ மாதிரி வர்றான், உடனே கிளம்பிடுறான், ஒரு நிமிஷம் கூட வீட்டுல தங்க மாட்டான். நினைக்கவே மனசு கஷ்டமா இருக்குங்க.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. வேணும்னா அவன் கல்யாண விஷயத்தை பத்தி மெதுவா பேச ஆரம்பிப்போமா?
ஏன் உயிரோட இருக்கணும்னு ஆசை இல்லையா?
ஏன்டா ஆகி ஏன் அப்படி சொல்ற? எனக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பசங்க, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காது. ஏன் அப்படி சொல்ற?
ஏன்பா உங்க ஆசை அதானா? இவ்வளவு நேரம் அண்ணன் இங்கதானே இருந்தாரு, சொல்லிக்கலாம்ல.
ஏன் தட்டை தூக்கி என் தலையில அடிக்கிறதுக்கா? இப்போதைக்கு அவன் இருக்கிற இடத்துல உள்ள என்னோட பிசினஸ் பாத்துக்கன்னு சொன்னாவே அவனுக்கு அப்படி கோவம் வருது. இருந்தாலும் பாத்துக்கிறானே, அதுவே பெரிய விஷயம். இப்ப நான் அதை பேச போய் அதெல்லாம் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டானா ஏன்டா எனக்கு வம்பு?
அண்ணா, வேணா நம்ம தங்கச்சி பொண்ணை வர சொல்லலாம்ல?
கல்யாணி, உன் அண்ணன் இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அந்த பொண்ணு மட்டும் வந்தான்னு வச்சுக்குவேன், என் பையன் அந்த பொண்ணோட சேர்த்து என்னையும் வெளியே அனுப்பிடுவான்.
ஏன்னு இப்படி சொல்ற?
அப்புறம் என்ன கல்யாணி, ஃபாரின்ல படிச்ச பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ற, நமக்கே அது பிடிக்க மாட்டுது. அப்புறம் அபினவுக்கு மட்டும் அதெல்லாம் எப்படி பிடிக்கும்? அதெல்லாம் வேண்டாம் கல்யாணி.
அப்படின்னா அண்ணியோட தம்பி பொண்ணு வர சொல்லுங்க. யாராவது ஒரு ஆளை நம்ம அபினவுக்கு பேசி முடிக்கலாம். வயசாகிட்டே இருக்குண்ணா, முப்பதை தாண்ட போகுது. இப்பவும் நம்ம இதை பத்தி பேசாம இருந்தோம்னா நல்லா இருக்காதுண்ணா. நானும் போன வாரமே என் தம்பிக்கு ஃபோன் பண்ணி கல்யாணி, அவளுக்கு காலேஜ் நடக்குதான், அதனால காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வரதா சொன்னான்.
அம்மா சும்மா இருங்கம்மா. நீங்க வர சொல்ற ரெண்டு பேருமே அண்ணனுக்கு பிடிக்காது. தேவையில்லாம அண்ணன் கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. நீங்க சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இங்க வந்தாங்கன்னு வைங்களேன், ஏதோ அண்ணன் மாசத்துக்கு ரெண்டு தடவையாவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகுது. வந்துட்டாங்க அவ்வளவுதான், இந்த அண்ணன் இந்த பக்கமே தலை வச்சு படுக்காது.
அப்ப நீயும் உங்க அண்ணனுக்கு பொண்ணு பாராகி.
ஆமா ஆகி, அக்கா சொல்றது சரிதான். அபினவுக்கும் வயசு முப்பது தாண்டிடுச்சு. அவன் கல்யாணம் பண்ணாதனால என் பையனும் கல்யாணம் பண்ணாமலே இருக்கான். அப்படியே நம்ம சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணிடலாம்ல, அபினவுக்கு கல்யாணம் முடிச்சுட்டா பார்த்துட்டா போச்சு மாமா. அதான் நம்ம சிவா மச்சானுக்கு ஏற்கனவே பொண்ணு பார்த்திருக்கேன். நீங்க எல்லாரும் ஓகேன்னு சொன்னா முடிச்சிட வேண்டியதானே. நீ வேற ஆகி, அந்த பொண்ணு பிஹெச்டி முடிச்சாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிருச்சு. அதனால அந்த பொண்ணு வேணான்னா வேற பொண்ணு பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா ஆகி, தெரிஞ்சவங்க மூலம் இன்னொரு வேன் வந்திருக்கு. அது மட்டும் சரியா வந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் எப்படியாவது சிவாவுக்கு கல்யாணம் முடிச்சிடணும்.
கவலைப்படாதீங்க அத்தை, அடுத்த வருஷம் கண்டிப்பா சிவா மச்சானுக்கு கல்யாணம் பண்றோம். ஓகே?
அது சரி, பொண்ணு பாக்குறதெல்லாம் இருக்கட்டும் ஆகி, முதல்ல அபினவ் சொன்ன வேலையை முடி. இல்லைன்னா நீ தான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கணும்.
அட ஆமாமா, நீங்க சொல்றதும் சரிதான். நீங்க சொன்ன மாதிரி அண்ணன் சொல்ற வேலையை முடிக்கல நான் அவ்வளவுதான். சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆபீஸ் கிளம்புறேன். போயிட்டு வரேம்மா. அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
I think எல்லாத்தையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமா இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிங்க. எல்லா பொருளும் நல்லா தரமானதா இருக்கணும். ஏதாவது தப்பு நடந்தது என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த அகி ரவியும் எங்க இருப்பாங்க? சொன்ன வேலையை முடிச்சிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. சரி ஓகே, கால் பண்ணி கேட்கலாம்.
எல்லாம் ஒன்னாலதான் ரவி.
ஏய் நான் என்னடா பண்ணுவேன், எனக்கு என்ன தெரியும்? வந்ததுல இருந்து என்னையே நீ குறை சொல்லிட்டு இருக்க.
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்லை பாரு, உனக்கு குறை சொல்றதா எனக்கு வேலை. டேய் உனக்கு என்னடா தெரியுது? அந்த அண்ணன் வந்து என்னை அந்த கேள்வி கேட்கிறாரு, நீ பாட்டுக்கு அமைதியா வெளியில போயிருவ, நான்லாம் மாட்டிட்டு தவிக்கணும்.
டேய் நான் மட்டும் என்ன வேணும்னா பண்ணேன், எனக்கே தெரியலடா.
ஏய் உனக்கு இதெல்லாம் பாக்குறதுக்காக தானே பிஏ வச்சிருக்கோம், அப்புறம் எதுக்குடா நீ எங்களுக்கு பிஏவா இருக்க?
டேடா இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன், சரியா?
ஆமா, என்னத்தை பார்த்து என்னத்தை பண்ண போறியோ போடா. இப்ப அண்ணன் கால் பண்ணிருவாரு, என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு அகி.
நீ நல்லா சொல்லிடுவாப்பா, ஒன்னும் சொல்ல மாட்டாருன்னு. ஆனா இங்க வாங்கி கிடைக்கிறது என்னமோ நான் தான். ரவி அண்ணன் தான் கால் பண்றாரு.
சரி சரி எடுத்து பேசு எடுத்து பேசு.
ஹலோ அண்ணா.
ஹலோ அகி, உனக்கு போன் எடுக்க இவ்வளவு நேரமா?
கார் டிரைவ் பண்ணிட்டு இருந்தேண்ணா, அதான் கால் அட்டன் பண்ணல. சொல்லுங்கண்ணா.
ஓகே, போன விஷயம் என்னாச்சு அகி?
அண்ணா அந்த பெரியவரை பார்த்து பேசணும், அவர் எனக்கு ஒண்ணும் தெரியாது, லாயர் பாப்பா தான் எனக்கு எல்லாமே, அது சொன்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாருண்ணா.
லாயர் பாப்பாவா?
ஆமாண்ணா, அவர் கேஸை எடுத்து நடத்த போற பொண்ணு.
சரி ஓகே, அந்த பொண்ணு அங்க இல்லையா?
இல்லண்ணா, அவங்க அங்க இல்ல. அந்த தாத்தாட்ட விசாரிச்சேன், அவங்க அவங்க வீட்டுல இருக்கிறதா தாத்தா சொன்னாரு.
சரி ஓகே, எனக்கும் மீட்டிங் ஓவர் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு அட்ரஸ் வாங்கி எனக்கு சென்ட் பண்ணு, நீங்களும் அங்க வந்துருங்க. கொஞ்ச நேரத்துல நானும் அங்க வந்துடுறேன்.
ஆ சரிண்ணா.
என்ன அகி, அண்ணா என்ன சொன்னாரு?
அண்ணனுமே அந்த பொண்ணை பார்க்க வர்றாரா, அட்ரஸ் வாங்கி சென்ட் பண்ண சொன்னாரு, நம்மளையும் அங்க வர சொன்னாரு.
ஓகே, வெயிட் பண்ணாத, வெயிட் பண்ணா அண்ணனுக்கு பிடிக்காது. சீக்கிரம் கார் எடு, கிளம்பலாம்.
ஒரு வழியா எப்படியோ வீடை தேடி கண்டுபிடிச்சு வந்தாச்சு.
இங்கேயும் அந்த பொண்ணு இல்லைன்னா என்ன பண்றது?
ஆஹ் அந்த பொண்ணை தேடி ரோடு ரோட அலையணும். வாயை வச்சுட்டு சும்மா இருடா.
ஆகி
என்ன என்ன இந்த பிரச்சனையை மட்டும் நம்ம முடிக்கல, கண்டிப்பா அபினவ் அண்ணன் நம்மள ஒரு வழி பண்ணிடும், தெரியும்ல.
அதுக்கு தானே ஆகி இப்படி அலைகிறோம். இனிமே இது மாதிரிலாம் நடக்காதுடா. இனிமேலாவது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிட்டு எதுனாலும் பண்ணணும், சரியா ஆகி?
சரிவா, ஆனாலுமே இந்த அட்ரஸ்க்கு வந்துருச்சு, கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கு, போலாம்.
ஆகி அண்ணனே வந்துட்டாரு. என்ன ஆகி, இதுதான் அந்த பொண்ணு அட்ரஸா?
ஆமாண்ணா, இதுதான் அந்த பொண்ணோட அட்ரஸ். அந்த தாத்தாட்ட தான் கேட்டு வாங்கணும்.
யாரு இந்த பசங்க? அதான் பெரிய இடத்து பசங்க மாதிரி தெரியுது. ஆனா நம்ம வீட்டுக்கு எதுக்கு வரணும்? ஐயோ, நான் பெத்து வச்சிருக்கிறது என்ன பண்ணுச்சுன்னு தெரியலையே. இப்போ எந்த நேரம் யார் வருவாங்கன்னே தெரியல. கடவுளே, பொண்ணு பிறந்ததும் மகாலட்சுமியே பிறந்திருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா பிறந்திருக்கிறது பத்திரக்காளின்னு அதுக்கப்புறம் தானே தெரியுது. தம்பிங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருக்கிறது தெரியலையே. யார் தம்பி நீங்களா? எங்க வீட்டு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சார் இங்க பானுமதி இல்ல பார்மதி பார்வதி, ஐயோ பேர் மறந்து போச்சே. உங்களுக்கு யார் தம்பி வேணும்?
சார் இது லாயர் வீடு தானே?
ஆமா தம்பி, நீங்க யாரு அதை முதல்ல சொல்லுங்க. பொண்ணு இல்லையா? அவங்கள பார்க்க தான் வந்தோம். ஏன் பொண்ணையா? உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணா தம்பி? ஒரே பொண்ணுன்னு ஓவன் சொல்ல கொடுத்து வளர்த்துட்டேன், அது இப்பதான் தப்புன்னு தெரியுது. கொஞ்சமாவது கண்டிச்சு வளர்த்துருக்கணும். இப்ப தினமும் ஏதாவது ஒரு இடத்துல போய் நீதி நேர்மைன்னு பேசிட்டு சண்டை இழுத்துட்டு வந்துடுறா. தினமும் நான் பஞ்சாயத்து பண்ண வேண்டியதா இருக்கு. ஐயோ, நான் வேற பேசிக்கிட்டே இருக்கேன். சரி உள்ள வாங்க தம்பி, பேசலாம். வாங்க தம்பி உட்காருங்க. காஃபியா டீயா?
நாங்க ஒன்னும் பொண்ணு பார்க்க வரல சார்.
தம்பி, சம்மந்தம் பேச வந்தாதான் காஃபி குடிக்கணும்லாம் இல்ல. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க நம்ம நல்லபடியா உபசரிச்சு அனுப்புறது நம்ம நாட்டோட பண்பாடு. அதைத்தான் கேட்டேன். சரி, உங்களுக்கு காஃபி வேணாம்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. சரி, என் பொண்ணு உங்கள்ட்ட என்ன பிரச்சனை சொன்னா அதை சொல்லுங்க. காஃபி கெடுத்துருக்கோம், அதை கெடுத்துட்டியடா. ஆயம் மூடு, போகும்போது வாங்கி தரேன். அப்படின்னா ஓகே. சார், நீங்க ரிட்டையர்டு எஸ்பி வேதாச்சலம் தானே? ஆமா தம்பி, ஏன்டா ரிட்டையர்ட் ஆனோம்னு நினைக்கிற அளவுக்கு என் பொண்ணு என்னை வச்சு செய்யல. தினமும் பஞ்சாயத்து, சமாளிக்க முடியல. சரி, நீங்க இன்னும் உங்க பிரச்சனையை பத்தி என்னன்னு சொல்லவே இல்லையே. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? சார், எங்களை பார்த்து தப்பு பண்றவங்க மாதிரியா தெரியுது உங்களுக்கு? இல்ல தம்பி, என் பொண்ணு சேட்டைக்காரி தான். ஆனா தப்பான விஷயத்துக்கு மட்டும் துணை போக மாட்டா. அதான் கேட்டுட்டேன். அதான் நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்னு கேட்டேன். சார், அவன் ஹோட்டல் கட்டுறதுக்காக ஒரு இடம் வாங்கினான். அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் அவன் இடத்துக்கு நடுவுல இருந்த ரெண்டு சென்ட் இடத்தையும் அவனோட இடம்னு பத்திரம் காட்டி எங்கள்கிட்ட வித்துட்டான். நாங்களும் அதை வாங்கி சோதனை பண்ணதுல அந்த பெரியவர் இடம்னு எங்களுக்கு தெரியல. நாங்களும் வாங்கி ஹோட்டல் பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டு முதல் பிளாட் கட்டினதோட வேலை அப்படியே நிக்குது. உங்க பொண்ணு அந்த பெரியவருக்கு ஆதரவா கேஸ் போட்டிருக்காங்க. ஒண்ணு எங்ககிட்ட வந்து உங்க பொண்ணு பேச வந்திருக்கணும், எங்க கிட்டவும் பேச வரல. எங்களுக்கு எதுவும் தெரியாது சார். அந்த பெரியவர் இடம் தெரிஞ்சுதான் அந்த பெரியவருக்கு பணம் கொடுத்துருக்கோம். இப்பவும் அந்த பெரியவருக்கு பணம் கொடுக்குறோம். எங்களால யாரும் கஷ்டப்படக்கூடாது சார். அதான் அவங்க பொண்ணை பார்க்க அவங்க ஆபீஸ் போனோம். அவங்க அங்க இல்ல. அதான் வீட்டு அட்ரஸ் வாங்கி உங்க வீட்டுக்கு வந்தோம். நாளைக்கு வேற கேஸ் கோர்ட்டுக்கு வருது சார். அதான் எல்லா ப்ராப்ளமும் பேசி முடிக்கலாம்னு வந்தோம். ஓ, நான் சொன்னது சரிதானே. பெரியவருக்கு நியாயம் கிடைக்கணும்னு தான் என் பொண்ணு கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கா. மத்தபடி உங்ககிட்ட வந்து பேசியிருக்க மாட்டா. ஆனா உங்களுக்கு பதிலா உங்ககிட்ட இடத்த வித்தான்ல அவன்கிட்ட பேசியிருப்பான். அவன் ஏக்கமாக்கா ஏதாவது பேச போய் தான் அவனை மாட்டி விட போய் உங்களை மாட்டி விட்டுட்டான். எங்களை இதுல மாட்டி விட எதுவுமே இல்லை. எங்க பணம் கொடுக்கணுமோ அங்க பணத்தை கொடுத்து இடம் பெரியவர் இடத்துல எங்க கிட்ட வித்துட்டாங்கன்னா எங்களால நிரூபிக்க முடியும். நான் எப்பவுமே நேர்மையான வழியில போகணும்னு நினைப்பேன். இது வரைக்கும் என் உழைப்பாலையும் முயற்சியாலையும் தான் நான் ஜெயிச்சிருக்கேனே தவிர வேற யாரையும் ஏமாத்தி ஜெயிக்கல. உங்க பொண்ணுகிட்ட உண்மையை புரிய வைங்க. உங்களுக்கே தெரியும், டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்திருக்கீங்க, பணம் பாதாள வரைக்கும் பயம் இல்லையா? அதான் உங்க பொண்ணுகிட்ட அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க. பெரிய ஒரு இடத்துக்கு தேவையான காசை நான் கொடுத்து வாங்கிக்கிறேன். நாளைக்கு உங்க பொண்ணை பார்க்க கோர்ட்டுக்கு வரேன்னு சொல்லுங்க. அப்படியே உங்க பொண்ணு சம்மதிக்கலன்னா நான் கோர்ட்லயே பாத்துக்கிறேன். சரி தம்பி, நீங்க இவ்வளவு தூரம் வந்து பேசுறீங்க, கண்டிப்பா சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க. என் பொண்ணு நல்லது நடந்தா சந்தோஷம் தான் படுவா. சரி சார், உங்க பொண்ணு வந்து பேசுங்க, நான் போயிட்டு வரேன். சரி தம்பி, போயிட்டு வாங்க.
என்ன காலையில நேரமாவே கோயிலுக்கு போனீங்க, இன்னும் காணோம், என்னாச்சுன்னு தெரியலையே. வாமா கமலி, பாப்பா சூர்யா, இப்பதான் உங்க ரெண்டு நினைச்சேன். கரெக்டா வந்து நிக்கிறீங்க. காலையில நேரமாவே போனீங்களா, இன்னும் காணமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பூஜையெல்லாம் நேரமாவே முடிஞ்சிருச்சு. கோயில்ல இருந்து சீக்கிரமே வந்துட்டோம். வர்ற வழியில டிராபிக், அதான் லேட் ஆயிடுச்சு. லேட்டா கமலி, அதான் நான் நினைச்சேன். பூஜைக்கெல்லாம் தான் சொல்லியிருந்தோமே, என்ன இவ்வளவு நேரம் ஆகுது, நேரம் பூஜை முடிஞ்சிருக்கணும், வீட்டுக்கு வந்துடணுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் கேட்டேன். ஆமா, பூஜையெல்லாம் எப்படி இருந்துச்சு? சிறப்பா இருந்துச்சு. இந்தாங்க பிரசாதம். அண்ணி அதான் எனக்கு கொடுங்க அண்ணி, என்னை மட்டும் விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா? அதுக்கு கொஞ்சமாவது நேரமா எந்திரிக்கணும் காவியா. என்னைக்காவது நீ நேரமா எந்திரிச்சிருக்கியா? உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, அவங்க அடுத்த கல்யாண நாளைக்கு தான் அவங்க கோயிலுக்கு போவாங்க. போதுமா, ரொம்ப ஓவராவே நக்கல் பண்றேன். நான் என்ன பண்றது, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. அப்படியெல்லாம் இல்ல காவியா, உன்னை விட்டுட்டு போகணும்லாம் இல்ல, டைம் ஆயிடுச்சு, அதனாலதான் போயிட்டேன். அதனால என்ன, நாளைக்கு காலையில நீ நான் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகலாம், சரியா? ம் சரி அண்ணி. சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தது போதும், வாங்க டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து உட்காருங்க சாப்பிடலாம்.
அம்மா இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்? டீ, சன்னா மசாலா, பட்டர் பன்னீர் மசாலா, வெங்காய தோசை, சப்பாத்தி, கிச்சடி, ஆலு பரோட்டா. ஐயோ அம்மா அப்படியே ஹோட்டல்ல வெயிட் சொல்ற மாதிரியே சொல்றம்மா. ஏய் சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆமா என்ன நம்ம வீட்டுல இன்னைக்கு இத்தனை வெரைட்டி? எல்லாம் அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தானே? ஐயோ வாய் முடிட்டு போடி, போய் கை கழுவிட்டு வந்து உட்காந்து சாப்பிடு போ. நடத்து நடத்து. ஐயா கமலி ரெண்டு பேரும் போங்கப்பா, போய் கை கழுவிட்டு வந்து உட்காருங்க, சாப்பிடலாம். அம்மா கமலி நீ வா, வந்து உட்கார் சாப்பிடலாம். இல்ல சார் பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, உங்க எல்லாருக்கும் பரிமாறிட்டு நான் அப்புறம் சாப்பிடுறேன். அதெல்லாம் முடியாது, என் மருமகளுக்கு நான் தான் இன்னைக்கு பரிமாறுவேன். இன்னைக்கு நான் பரிமாறுறேன், நாளையில இருந்து நீ பரிமாறலாம். போ போய் உட்காரு, சாப்பிடுவியா?
எப்படிலாம் ஆக்ட் பண்றாங்க ராட்சசி.
ம் சரிங்க சார். கமலி என்னத்த என்னடா இங்க உட்கார வர்ற? ஏன் இந்த சேர்ல நான்லாம் உட்காரக்கூடாதா என்ன? ஓ அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ எந்த சேர்ல வேணா உட்காரலாம், இது உன் வீடு, நீ உன் விருப்பப்படியே ஏறு சரியா? ஆனா இன்னைக்கு நீ போய் சூர்யா பக்கத்துல உட்காரு போ. என்னது அவன் பக்கத்துல உட்காரணுமா? ஐயோ கடவுளே, நேற்று நைட்டு தானே என் பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னான், திரும்ப அத்தை அவன் பக்கத்துல போய் உட்கார சொல்றாங்களே, என்ன பண்ண போறானோ? கமலி பாத்துக்கிட்டே நிக்கிற, போ போய் சூர்யா பக்கத்துல உட்காரு. ம் சரித்த போய் உட்காரு. ம் நீயும் அண்ணியும் சூப்பர் ஜோடியா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
எங்களுக்கு கல்யாணம் ஆக போறது எங்களுக்கே தெரியாது. அது எப்படி உன் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் தெரியும்? எப்படி அவங்க எங்களுக்கு ஜோடி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க?
ஏய் நம்ம அண்ணியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது நீயும் அண்ணியும் ஒன்னா இருந்தீங்கல்ல, அப்ப ஆராத்தி எடுக்கும்போது அப்பா அவங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்திருந்தாரு. அந்த போட்டோ வாங்கி என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணு, அவங்க தான் சொன்னாங்க.
நீ வாளு நடிக்கிறியோ இல்லையோ இந்த வேலையெல்லாம் நல்லா பாக்குற.
சும்மா என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காத, அங்க பாரு அண்ணிய எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு.
ஆமா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் ரூம் போறேன்.
ம் சரிடா போ. மா நானும் என் ரூமுக்கு போறேன், எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நானும் போய் தூங்குறேன். அதை தவிர உனக்கு என்ன வேலை? போ, சாப்பிடுறது தூங்குறது சாப்பிடுறது தூங்குறது, அதை தவிர வேற எந்த வேலையும் பாக்குறது இல்ல. நான் என்னம்மா பண்ண சொல்றேன், லீவ் விட்டாங்க, நான் திரும்ப போய் ஸ்கூல்ல தனியா உட்காந்து படிக்கட்டா? சரிடி வாய்க்கு வாய் பேசாத, போ ஒரு ரூமுக்கு போய் தூங்கு போ. பாய் நீ, நான் என் ரூமுக்கு போறேன். ம் சரி காவியா. கொஞ்ச நேரம் கழிச்சு நீயும் உன் ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. காலைல நேரமாவே கோயிலுக்கு போனேன், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், நீயும் போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கடா. பரவாயில்ல நான் உங்க கூட இங்கேயே இருக்கேனே. ஏன்டா கமலி சூர்யா உன் கூட ஒழுங்கா பேச மாட்டானா? ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். சரி கமலி போ, போய் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு. நான் மதியம் சாப்பாடுலாம் செஞ்சு உன்னை கீழே கூப்பிடுறேன். அத்தை வேணும்னா நான் உங்களுக்கு இங்கே இருந்து ஹெல்ப் பண்றேனே. இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதுக்கு தான் வீட்டுல இத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கேன்ல, நீ போ போய் ரெஸ்ட் எடு. ம் சரி அத்தை. கொஞ்சமாவது நம்ம வந்து நிக்கிறத பாக்குறானா என்னமோ அவன் மட்டும்தான் அந்த ரூம்ல இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஏய் கமலி, அவன் தான் உன்னை கண்டுக்கவே இல்லையடி, அப்புறம் எதுக்குடி அவனையும் வச்சுக்கணும் எடுக்காம பாத்துட்டு இருக்க? போ போய் வேற வேலை இருந்தா ஏதாவது பாரு. அவன் தான் நம்மளை கண்டுக்கவே இல்லையே, அப்புறம் எதுக்கு நம்ம அவனை பார்த்துட்டே இருக்கணும்? நான் போய் சன் மியூசிக்ல எனக்கு பிடிச்ச பாட்டா பார்க்க போறேன். நமக்கு பிடிச்ச பாட்டு சவுண்டா வச்சு கேட்போம்.
ஏய் ஏய் பொண்ணத்தா, சும்மா நான் கூப்பிடுறது காதுல விழுகுதா இல்லையா? இல்ல விழுகாத மாதிரி நடிக்கிறாளான்னு தெரியலையே.
இப்போ எதுக்கு டிவி ஆஃப் பண்ணது இல்லாமல் என் கையிலேருந்து ரிமோட் வாங்குனீங்க?
இது என் ரூமு, என் டிவி, நான் அப்படி தாண்டி ஆஃப் பண்ணுவேன்.
அது டீயா? சும்மா அந்த டீ போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன்.
அப்படி தாண்டி போடுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
நீங்கள் ஒர்க் தானே பண்ணிட்டு இருந்தீங்க. நான் டிவி பார்த்தா உங்களுக்கு என்னவா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என் ரூம்ல நான் ஏன் இஷ்டப்பட்டு தான் இருப்பேன்.
அப்புறம் எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணீங்களா? பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
உன்னை போய் கல்யாணம் பண்ணணும்னு என் தலையெழுத்து போல, அதான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா நீ என்கிட்ட இது மாதிரி சண்டை போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. நீ என் கூட சண்டை போட்டுட்டு இருக்குன்னு தான் தோணுது. என்னவோ தெரியல, அதை வெளிப்படையாக உன்கிட்ட சொல்ல தோணலை. அம்மா சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை என்னோட ஒய்ஃபை ஏற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா பேச்சை என்னால் மீற முடியாது, சரியா?
உங்கள் அம்மா பேச்சை நீங்கள் மீற மாட்டீங்கிறதுக்காக என் வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா? நான் உங்களை பேசினதும் தப்பு தான், நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினதும் தப்பு தான். இருந்தாலும் என் மனசை மாற்றிக்கிட்டு உங்களை நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்னை பிடிக்கலையா? உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா இப்போவே சொல்லிடுங்க, நான் போயிடுறேன். என் கழுத்தில் இருக்க தாலியை நீங்களே கழட்டிக்கோங்க. ம், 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 ம்.
என்னடா இவன் இப்படி உதட்ட கடிச்சிட்டானேன்னு நினைக்காத. இனிமே நீ இன்னொரு தடவை என்னைய விட்டுட்டு போறேன்னு சொன்ன தண்டனை இது மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோ. என் வாழ்க்கையில கல்யாணம் ஒருத்தர் கூட மட்டும்தான், அதுவும் கூட முடிஞ்சிருச்சு. என் மனசு மாற கொஞ்சம் டைம் வேணும், புரியுதா?
அடியும் போல சிவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே.